இத்தனை நாள் அம்பேத்கர் பேரை சொல்லி பாலிடிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழான்னு சொல்லி பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணன் அன்னைக்கே கேட்டிருக்காப்புல திரும்ப அண்ணன், இங்கே பாரு புத்தக வெளியீட்டு விழா தானே, நீங்கள் மட்டும் உள்ளே பூந்து எதுவும் குட்டையை குழப்ப மாட்டீங்களா, எதுவும் பாலிடிக்ஸ்லாம் பேச மாட்டீங்களா, அம்பேத்கரை மட்டும் தானே பேசுவியா? ஆனால் வர்றவன் போகிறேன் பூரா அம்பேத்கரை லைட்டாக தொட்டு போட்டு முழுக்க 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 அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க மேடையில். ஆடா பாவியலா, கடைசி வரைக்கும் பேசி பேசி கடைசியில் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்க விடாமலே ஆக்கிட்டீங்கல்ல. இப்போ சந்தோஷமாடா, நல்லா இருப்பீங்களா நீங்கள்லாம்? இந்த எனக்கு தெரிஞ்சு உண்மையிலேயே திருமா அண்ணன் போயிருக்கணும். அந்த விழாவோட டைட்டில் என்னடா? எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர். அந்த இடத்துல அண்ணன் திருமா இல்லைன்னா எப்படி? இப்போ எவனோ ஒருத்தன் வரதா இருக்கிறான், என்னன்னு தெரியுமா? எப்படியாவது திமுக கூட்டணியிலேருந்து விசிகாவை விலக்கி விட்டுறணும், பிரிச்சிடணும், அங்கே இனிமேல் அண்டவே கூடாது விசிகா, அந்த அளவுக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய வேலையை பார்த்து விட்டணும்ட்டு நினச்சி ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அதுக்கான வேலைகளை நல்லா ஆழமாகவே பார்த்துக்கிட்டு இருக்கான்னு வைங்களேன். தூரமாக நின்னெல்லாம் பார்க்கல. இப்போ யாராச்சும் ஒருத்தர்கிட்ட பற்றி இன்னொருத்தர்கிட்ட போட்டு கொடுக்கணும், ஒட்டி இருக்கிறவங்களை பிரிக்கணும்னா ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்க, உள்ளுக்குள்ளே போய் போட்டு கொடுப்பாங்க. அதை சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட மட்டும். இங்கே ஊரறிய போட்டு கொடுத்தாங்க. ஒட்டு மொத்தமாக பத்திரிகையில் போட்டு பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக கன்ஃபார்ம் தான் அது, அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கூட்டணியை போட்டு ஆட்சியை பிடிச்சிருவாங்கப்பா, அதிகாரத்தில் பங்கு வாங்கிருவாங்க. அந்த மேடையில் போனால் யாராச்சும் கூட்டணி பேசுறதுக்கு அவ்வளோ பெரிய மேடைக்கு போய் பேசுறதுக்கு வேறு இடமா கிடைக்காது. ரெண்டு பேரும் பேசுறதுக்கு இல்லை, பேசுறதுக்கு ரெண்டு பேருக்கும் இடமா கிடைக்காது. யோசிச்சு பாருங்க. ஆனால் பேசி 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 ஒரு இடத்துல தகுதியான அந்த இடத்துல உண்மையிலேயே தப்பாக எடுத்துக்கக்கூடாது. விஜய் நல்ல மனுஷன், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவரை பற்றி எவன் தப்பாக பேசினாலும் அது தப்பு. ஏன்னா அவர் வந்து முதல்ல ஏதாவது செய்யட்டும், அதுக்கப்புறம் அதில் என்ன சரி என்ன தப்புன்றதுலாம் அப்புறமா. அது ஜஸ்ட்டு ஒரு புக்கு ரிலீஸ் ஃபங்க்ஷன், புத்தக வெளியீட்டு விழா. புத்தக வெளியீட்டு விழாவை பொலிட்டிக்கல் திருட்டு விழாவாக்கிட்டாங்க சார் இவங்க. ஏன் இது வரைக்கும் ரெண்டு பேர் ரெண்டு அதாவது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ஒரே மேடையை ஷேர் பண்ணிக்கிட்டதே கிடையாதா? எவ்வளோ இடங்களில் பார்த்துருக்காங்க. ஆனால் அதை கூட பார்க்க விடாத அளவுக்கு. ஆனால் இந்த ரூமருக்கெல்லாம் இப்போ பயந்து கிடக்க வேண்டியதாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே திரும்ப அண்ணன் அங்கே ஃபிக்ஸ் ஆகிட்டாப்புல அந்த ஃபங்க்ஷனுக்கு.
அதுக்கப்புறம் அவர் வர்றேன்னு சொன்னோன்னே திருமானன்னு சரின்ட்டாப்புல. இப்போ அவர் வரலேன்னு சொன்னதுக்கு காரணம் எனக்கு தெரிஞ்சு ஒரு வேளை போணுச்சுன்னா அது பெரிய பிரச்சனையாக வெடிக்கும் போல். ஆனால் எதுக்கு போனால் ஆதவர்ஜுனாவை அனுப்புனாப்புலன்னு தான் தெரில. அங்கே போயிட்டு அவர் பேசுறதுக்கு பேசாமல் நீங்களே பேசிட்டு போயிருந்துருக்கலாமே. அவர் அங்கே போயிட்டு செம்மையாக பேசியிருக்காப்புல. பேரை மட்டும் தான் சார் சொல்லலை. ஆனால் இந்த சொல்லுவாங்க இல்லை, மறைஞ்சிருக்கிற லட்சணம் அப்படின்ட்டு, அதே மாதிரி நீங்கள் திட்டுன லட்சணம் இதுக்கு நீங்கள் நேரடியாகவே திட்டிட்டு போயிருந்துருக்கலாம். ஆனால் அவர் எது நினச்சிக்கிட்டு வராமல் இருந்தாரோ அந்த குறைய வேற எவனும் செய்கிறதுக்கு முன்னாடி அவரே நின்று நல்லா சதைச்சிட்டு போயிட்டாப்புல ஆதவர்ஜுனா. உண்மையில அந்த இடத்துல இருக்க வேண்டிய ரொம்ப தகுதியான ஒரு ஆள்னா திருமானந்தான். அப்புறம் விஜய்க்கு பயந்துட்டு, தவெக தலைவர் விஜய்க்கு பயந்துக்கிட்டு திருமாண்ண முதல்ல ரெண்டு கம்பேரிசனே தப்பு. விஜய் அவரோட இண்டஸ்ட்ரியில் பெரிய ஆள், திருமா அண்ணன் அவரோட இண்டஸ்ட்ரியில் அவர் ரொம்ப பெரிய ஆள். முதல்ல அதை அவரோட அரசியல், அவருக்கு இருக்கிற அந்த அரசியல் அறிவுக்கு, அரசியல் தெளிவுக்கு உண்மையிலேயே இன்னைக்கு பக்கத்தில் நிற்கிறதுக்கு ரொம்ப சில பேருக்கு தான் தகுதி இருக்குது. எல்லாருக்கும் அந்த தகுதி கிடையாது. அந்த தகுதிக்கு அவரை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே அது ஒரு கம்பேரிசனே கிடையாது. பட் அவரை தடுத்திருக்கக்கூடாது. ஏன் அவர் வந்து வராமல் விட்டாப்புலன்னு தெரில. பட் இருந்தாலும் ஒருவேளை அந்த மேடைக்கு வந்திருந்தார்னா ஒட்டு மொத்தமாக இருக்கிற எல்லா ரூமருக்கும் அவர் மொத்தமாக ஒரே புள்ளி அறிக்கையை விட்டுருக்க வேண்டாம். பட் அறிக்கை இல்லை அப்படின்னா அப்புறம் அது வேற பயங்கரமாக பேசுவாங்க. இப்போ ஆதவர்ஜுனா பேசுனதுக்கும் அறிக்கை இல்லாமல் அவர் வந்து சைலண்ட்டாக இருந்ததுக்கும் சம்பந்தம் ஏதோ ஒன்று இருக்குது. எல்லாத்தையும் திரைக்கதை டைரக்ஷன் எல்லாமே திருமா அண்ணன் தான் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. அவர் அறிக்கையை விட்டது ஒரு நல்லது தான். ஆனால் இருந்தாலும் இன்னொரு முறை, ஏன்னா இந்த ஃபங்க்ஷனை விஜய்க்காக போகாமல் இருக்கிறது முக்கியமாக, அம்பேத்கருக்காக போகிறது முக்கியமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். எது நல்ல முடிவு? அந்த முடிவு அண்ணன் நல்லா ஆழமாக யோசித்து எடுத்துருந்துருக்கலாம், மேபி இருக்கலாம். பட் அதே நேரத்தில் போயிருந்திருக்கணும் அப்படின்றது என்னோட கருத்து, என்னோட ஒரு ஆசையும் கூட. அந்த இடத்துல அண்ணன் என்ன பேசியிருப்பார்? ஏன்னா இந்த இடத்துல அரசியல் பேச மாட்டேன் அரசியல் பேச மாட்டேன்னு வர்றவன் போகிறவன் பூரா அரசியல் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் அவர் போகாமல் இருந்திருப்பாரோ? போயிருந்தால் இங்கே மேடை புத்தக வெளியீட்டு மேடையாக இருக்காது, ஒரு டிபேட் ஷோவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா தனித்தனியாக பேசியிருப்பாங்க, யாரும் குறுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. பரவாயில்ல, பார்ப்போம்.